அன்புள்ளம் கொண்ட யூடியூப் நண்பர்கள் அனைவர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் பெரும்பாலும் இப்பொழுது நமது வாழ்க்கைக்கு பெரும் பங்கு ஆற்றக்கூடிய, நமக்கு வாழ்க்கைக்கு துணையாக வரக்கூடிய நமது மனைவியை நாம் எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி நாம் அவர்களோடு நேசத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்ற கருத்தினை உங்கள் மத்தியில் வார வாரம் நான் உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் கதை எழுதுவது என்பது, கதை எழுதி அறிமுகப்படுத்துவது, கதை எழுதி புத்தகத்தை வெளியிடுவது என்பது இப்போ உள்ள காலகட்டத்தில் சரியாக வராது என்பதால் நூல்கள் யாரும் இப்போது படிப்பதில்லை. எல்லாருமே வலைதள யூடியூபு எல்லாமே நம்ம வலைதளத்தை நோக்கி தான் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வலைதளத்தில் நாம் செய்திகளை வெளியிடலாம், நம்மளுடைய இதை கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ளலாம் என்ற ஆசையோடு நான் துவங்கியிருக்கின்றேன். இதற்கு யூடியூப் நண்பர்கள் அனைவரும் எனக்கு சப்போர்ட் அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வார வாரம் நான் என்னுடைய அதாவது சீரியலை போன்று வார வாரம் தொகுத்து நான் வழங்குவேன். இப்பொழுது மனைவியை சமாளிப்பது என்றால் அவர்களோடு நெருக்கத்தோடு நாம் பயணிப்பது எப்படி என்ற தலைப்பில் முதல் தலைப்பு ஆஃபீஸில் உள்ளவங்க, அதாவது எஜுகேட்டட் பீப்புள், ரெண்டு பேரும் வேலையில் இருக்காங்கல்ல, புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேரும், ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வேலையில் இருக்கக்கூடிய அவர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நம் ஒரு அனுசரிப்போடு பயணிப்பது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு பேருக்குமே வேலை பளு அதிகமாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் நமது குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புவதற்காக நாம் சாப்பாடு அதாவது ப்ரிப்பேர் பண்ண வேண்டும், நமக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டும், நம்முடைய ஹஸ்பண்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டும். இப்படி அவங்க தன்னுடைய லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டும். இப்படி வேலை பளுகள் காலையில் எழுந்தவுடன் அதிகம். இந்த ட்ரெஸ்ஸோடு ஆஃபீஸுக்கு போய் ஆஃபீஸ்லேயும் வேலையை பார்த்துவிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து திரும்ப வீட்டு வேலையை பார்ப்பது என்பது இந்த உலகில் மிக கடினமான ஒன்று. இருந்தாலும் இரண்டு பேரும் சம்பாதிச்சால்தான் நாம் இந்த காலகட்டத்தில் விலைவாசிகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் குழந்தைகளை படிக்க வைக்க முடியும், பயணிக்க முடியும் என்ற காரணத்தோடு 100க்கு 80% இப்போ எல்லாமே எஜுகேட்டடு லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே ஓரளவு எல்லாமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கு பாடுபடுறாங்க. எல்லாமே இருக்குது. 80%. மீதி தான் 20% தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. அதனால் எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்படி இருக்கும் பொழுது அப்பொழுது நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் பரிமாற்றிக் கொள்ளலாம். நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்படி இருந்தும் நாம் நடுநிலைமையோடு செயல்பட வேண்டும். அவங்களும் ஆஃபீஸ் போயிட்டு, மனைவியும் ஆஃபீஸ் போயிட்டு, அவங்களும் வேலை பளு ட்ரெஸ்ஸோடு வந்து வீட்டுக்கு வருவாங்க, நீங்களும் வருவீங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தரவங்க ஈகோ இல்லாமல் ரெண்டு பேருமே ஒரு இதோட அங்கே உள்ள ஆஃபீஸில் நடந்த விஷயங்களை, காலையிலேருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத, நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், அது இது கெட்ட விஷயங்கள்னால் நம்ம வந்து டென்ஷனாக இருப்போம். அதையெல்லாம் பேசினா இங்கேயும் டென்ஷன் ஆகும். அப்படிங்கும்போது நல்ல விஷயங்களை பரிமாற்றிக்கொண்டு நல்ல விதமாக நாம் அன்போடு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு காஃபியோ ஒரு டீயோ போட்டு நம்ம அப்படி சோபாவில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசி இது பண்ண பிறகு, அதுக்கு பிறகு நம்ம வந்து பேசி கருத்துக்களை பரிமாற்றிக்கொண்டு பிறகு டின்னர் என்ன சாப்பிடலாம், என்ன இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு காலத்தை நோக்கி கடந்தோம் என்னால் ஒரு பராமரிப்பு, ஒரு பரஸ்பரம், ஒரு நெருக்கம் நம்ம இடத்தில் வரும். அதே போன்று சனி ஞாயிறு, சாட்டர்டே சண்டே நமக்கு வந்து விடுமுறை. அந்த நேரத்தில் நம்ம வெளியே போவது, குழந்த குட்டியோடு போய் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு பிக்சருக்கோ சினிமாக்கோ இல்லை வந்து பீச்சுக்கோ இல்லை வந்து ஒரு பூங்காக்கோ இல்லை ஏதோ ஒரு பொழுதுபோக்கு இடத்துக்கு போய் நம்ம கழிப்பது, நம்மளுடைய மன ஸ்ட்ரெஸ்ஸை எல்லாம் அங்கே வெளியே போய் இருந்து எல்லாத்தையுமே வந்து இதாக்கிட்டு எரேஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு புத்துணர்ச்சியோடு வந்து மண்டே அன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் போவது, அப்படி நம்மளுடைய பரஸ்பரத்தை மேலும் மேலும் அதிகரிக்கணும். அது இல்லாமல் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸோடவே வீட்டுக்கு வந்து மனைவிட்டையும் கோபத்தை காமிக்கிறது, மனைவி வந்து ஹஸ்பண்ட்டையும் நீங்கள் வந்து கோபத்தை அங்கே உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை அங்கே உள்ள டென்ஷனை வச்சுட்டு இங்கே வந்து இது பண்ணுறதுங்கிறது ரெண்டு பேருக்கும் அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து தான் பல இடத்துல பல பிரச்சனைகள், பல இது, அதாவது அது வந்து டைவர்ஸ் வரையும் போய் முடிகிறதுக்கெலாம் காரணம் என்னென்னா, சின்ன ஒரு துளி தான் பெரிய ஒரு வெள்ளமாக மாறும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம நம்மளுக்குள்ளேயே நம்ம அனுசரித்து போய் இப்படி தான் வாழணும், இப்படி தான் வாழணும். சில ஒரு காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்காக வாழணுங்கிற ஒரு மனப்பான்மை வரும். அப்படிங்கும்போது பிள்ளைகளுக்காகவும் வாழக்கூடிய அந்த அடி எடுத்து வைப்போம். பிள்ளைகளுக்காக வாழக்கூடிய அடி எடுத்து வைக்கிற அந்த காலகட்டத்துலேயும் நம்ம வந்து அதே இதில் பயணித்து நல்ல நிலைமையோடு நம்ம வந்து பயணிக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் இது இல்லாமல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து விட்டு கொடுத்தல் தான். விட்டு கொடுத்தல் இல்லாமல் நம்ம வந்து பயணிக்க முடியாது. நீங்கள் அவங்கள விட்டு கொடுக்கணும், அவங்க உங்களுக்கு விட்டு கொடுக்கணும். அதாவது ரெண்டு பேருமே இந்த கருத்தை பரிமாறிக்கணும். தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத இது, யார் முன்னாடி பேசுகிறது, ஒரு ஈகோ ப்ராப்ளம். 2 நாளாக அவர் பேசலையா, ஏன் நம்ம போய் பேச்சு கொடுப்போம் அப்படின்னு இவங்க நினைக்கணும். இவங்க வந்து அவர் பேசலையே நம்ம எப்படி போய் பேசுகிறது அப்படின்னு நினைக்கிறதும், இப்படி நம்மளுக்குள்ளே வந்து ஒரு ஈகோ பிரச்சனை. யார்கிட்ட யார் ஈகோ இருக்குன்னு அவசியம் இல்லை. நம்ம தான் அவர் பேசலை அப்படின்னா நம்ம போய் பேசலாம். இல்லை நம்ம பேச அவர் நம்ம பேசலை அப்படின்னா அவர் பேசலாம், அவர் பேசலைன்னா நம்ம போய் பேசலாம். இப்படி நம்மளுக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் பயணிக்க முடியும். ஆஃபீஸில் உள்ளவங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்ல விதமாக காலையில் எழுந்திரிச்சு எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். மனித வாழ்க்கையில் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்ய முடியாது. செஞ்சால் அது வந்து சரியாக இருக்காது. இன்றைக்கி ஒரு ஓட்டுநர் பஸ்ஸை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா ஒரு சலிப்போட என்னடா வாழ்க்கை அப்படின்னு வந்து வண்டியை எடுத்துகிட்டு போனார் அப்படின்னா நிச்சயமாக ஆக்சிடெண்ட் ஆவார். எங்கேயாச்சும் போய் ஒரு இடத்துல விடுவார். இல்லை வந்து அவங்கள நம்பி 50 பேர் பின்னால் உட்காந்துருப்பாங்க, பல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஒரு எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு ஈடுபாட்டோடு செய்யணும். அப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யும் போது நல்ல வேலையோ கெட்ட வேலையோ நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து இதில் போயிட்டுருக்கும் போது ஒரு ஈடுபாடு இல்லாமல் முழு முழு இன்வால்மெண்ட் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் தோல்வியிலே தான் வந்து அடையும். அதனால் இதான் வாழ்க்கை, இதுதான் கிடச்சிருக்கு நமக்கு, இதான் இது அப்படின்னு சொல்லிட்டு தெளி தெளிவாக தெரிஞ்சிருக்கும் போது எதையுமே ஒரு ஈடுபாடோடு நீங்கள் செயல்பட்டு மனைவி மக்களோடு சுகத்தோடு நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா கடைசி வரையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். நம்ம ரிலேஷன்லேயே பல பிரச்சனைகள் அது இது எல்லாமே வரும். எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த காதில் வாங்கி இந்த இதில் விட்டு நம்ம ரெண்டு பேரும், அதாவது மனைவியும் கணவனும் ரெண்டு பேரும் கருத்து பரிமாற்றி, இது இவங்க சொல்கிறாங்க, இப்போ இவங்க இப்படி சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை என்ன நமக்குள்ளே பேசி முடிவெடுத்து அப்புறமா நமக்குள்ளே ஒரு தெளிவடையணும். அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே கணவன் மனைவி வேலைக்கு போகிறவங்க தயவு செய்து ஈகோ இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து மனநிறைவோடு வேலையும் பார்த்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருந்துக்கிட்டு கணவனுக்கும் பணிவிடை செஞ்சுக்கிட்டு அவருக்கு நீங்களாகவும் நீங்களுக்கு அவராகவும் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் ஒற்றுமையோடு அந்த வேலைக்கு போகிறவர்கள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் என்னுடைய முதல் வார தொகுப்பை நிறைவு செய்கிறேன். அடுத்த தலைப்பு அடுத்த வாரம் நான்.